வணக்கம். முக்கிய செய்திகள். தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை திட்டம் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் தொடங்கப்பட்ட நிலையில் ஒவ்வொரு மாதமும் 15ஆம் தேதி குடும்ப தலைவிகளின் வங்கிக் கணக்கில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்காதவர்கள் மற்றும் நிராகரிக்கப்பட்டவர்கள் என பலரும் விண்ணப்பிக்க தயாராக உள்ளனர். அதனைப் போலவே புதிய ரேஷன் கார்டு அடுத்த வாரம் முதல் வழங்கப்பட உள்ளதால் அவர்களும் விண்ணப்பிக்கலாம். தற்போது தேர்தல் நடத்தை விதி வாபஸ் பெறப்பட்டதால் ஒரு சில நாட்களில் மகளிர் உரிமை தொகை தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டு தகுதியான நபர்களுக்கு ஜூலை முதலே 1000 ரூபாய் வழங்கப்படும் என தெரிகிறது. சுமார் 2,40,000 குடும்பங்கள் புதிய ரேஷன் கார்டுகள் கேட்டு கடந்த ஒரு வருடத்தில் விண்ணப்பம் செய்திருக்கிறார்கள். ஸோ தேர்தல் நடத்தை விதிமுறைகள் காரணமாக அதெல்லாம் பெண்டிங்கில் வச்சுருந்தாங்க. தற்போது தேர்தல் நடத்தை விதிமுறைகள் நேற்றோட முடிவடைஞ்சதுனால இனிமேல் எல்லாத்துக்குமே அந்த கார்டு வந்து கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் புதுசாக இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு அப்ளை பண்ணுறதுக்கு ஆப்ஷனும் கூடிய சீக்கிரம் கொண்டு வந்துருவாங்க. அதுக்கு பிறகு ஏற்கனவே தகுதி இருந்தும் கிடைக்காதவங்க, இப்போ புதுசாக அப்ளை பண்ணவங்க எல்லாத்துக்குமே ப்ராசஸ் பண்ணி ஜூலைக்குள்ளேயே கிடைக்கிற மாதிரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.